சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
ஏய், வண்டியை பார்த்து பக்குவமா சாஃப்டா கொண்டு வந்திருக்கேன், போதுமா?
ஆ பின்ன ஓட்ட மாட்ட. வண்டியை ஓசில் கொடுக்குற நான் சொல்லும் போதெல்லாம் கேட்காம பறந்து பறந்து ஓட்டு போய் வண்டியை உடச்சிட்டு கொண்டு வந்து நிற்ப. ஆனால் இப்போ மெதுவாக போகிறாராமா, மெதுவாக.
ஏய், ஃபிகர் வராதுல்லடா.
ஆ
ஏய், என்னடா உங்க பாட்டில் விட்டா பேசிட்டே போறீங்க?
பின்ன என்னடா, என்னமோ வசந்தியை முடிக்கிறேன் கரெக்ட் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சவால் விட்டு போனேன். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் மடங்க மாட்டா போல இருக்கே.
டே, நீ அவளை இடுப்பை பிடிச்சிக்கிட்டு உட்கார சொன்னதுக்கே அவ உன்னோட பிரின்சிப்பே வேண்டாம்னு சொன்னாடா. அப்புறம் எப்படா ராசா நீ அந்த பிகரை மடக்குவ?
என்ன வசந்தி, நான் தான் வரேன்னு சொல்லியிருந்தல, நீ ஏன் வந்த?
எவ்வளோ நேரம் உனக்காக வெயிட் பண்றது? டைம் ஆயிடுச்சு, அதான் நானே கிளம்பி வந்துட்டேன். எப்படியும் நீ இந்த வழியா தான் வருவேன்னு எனக்கு தெரியும்.
சாரி வசந்தி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்தேன். இன்ஃபேக்ட் நீ நம்ப மாட்டேன், என் முன்னாடி ஒரு பையனும் போலேன்னா பார்த்துக்கேன். சரி நீ ஏறு, நம்ம போகலாம்.
ஆனாலும் நீ ரொம்ப ஸ்பீடா போற சித்திர, என்ன அவசரம்? நேத்து உன் கூட வரும்போது எனக்கு எவ்வளோ பயமா இருந்துச்சு தெரியுமா?
உனக்கு பயமா இருந்தா என் இடுப்பை பிடிச்சிக்க வசந்தி, வா போலாம்.
இல்ல, நான் வரல, நீ போ.
ஏன் வசந்தி, என்னாச்சு?
இதோ பார், நீ நினைக்கிற மாதிரி பொண்ணு நான் இல்ல. நீ எதிர்பார்க்குற மாதிரி வேணும்னா வேற பொண்ணு பாத்துக்கோ. ஏதோ நீ டீசெண்டா பழகுறியேன்னு நினைச்சுதான் நான் பழகுனேன். நீ தப்பான எண்ணத்தோட பழகுறதா இருந்தா எனக்கு உன் ஃப்ரெண்ட்ஷிப்பே வேண்டாம்.
ஐயோ, ஏன் நான் என்ன தப்பு பண்ண வசந்தி?
பின்ன என்ன, உன் இடுப்பை பிடிச்சிட்டு பைக்ல உட்கார சொல்ற?
<laughs> அது ஒரு தப்பா? உன் சேஃப்டிக்கு தான் நான் சொன்னேன்.
எனக்கு அது பிடிக்கல.
சரி பிடிக்கலனா அதுக்கே ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வேண்டான்னு சொல்ற? இந்த பாரு வசந்தி, நீ இல்லைன்னா நான் இல்லை. தயவுசெய்து விளையாட்டு கூட இப்படிலாம் பேசாத. சரி நீ என் இடுப்பை பிடிக்க வேண்டாம், பிடிக்காம உட்காரலாம் இல்லையா? நான் வேணா மெதுவாக போறேனே, போதுமா?
ம்
எப்பயாவது போலாமா?
ம்.
உட்காரு.
டேய் என்னடா மாப்பிள்ள மொக்கெல்லாம் வேர்த்து பிறகுது.
ஏய், அந்த கண்கொள்ளா காட்சியை தான் நேர்லயே பார்த்தோமே. ஏய் வேணாடா சித்ர, உன் பாச்சதான் அவட்ட பழிக்காத போல இருக்க. ஏன் டயத்தை வேஸ்ட் பண்ற? வேற ஏதாவது சப்ப பிகரா பார்த்து கரெக்ட் பண்ணு, அதுக்கு தான் நீ லாய்க்கு.
<laughs> டேய் பொடி பசங்களா, ஃபிகர் வந்தாலே ஓரமாக நின்று பார்க்குற பசங்க நீங்கள் எனக்கு அட்வைஸ் பண்ணுறீங்களா? ம். டேய், ஃபிகரில் பல வகை இருக்குது. அதில் வசந்தி எந்த வகைன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அவளை எப்படி மடக்கணுங்கிறதும் எனக்கு தான் தெரியும்.
நீங்க எப்பவும் போல ஓரம் நின்று நான் என்ன பண்றேங்கிறத பாருங்க, புரியுதா? இந்த சித்ரா யாருங்கிறத கூடிய சீக்கிரம் புரிய வைக்கிறேன்.
டேய், என்னடா சேலஞ்ச் எல்லாம் பண்ணிட்டு போறான்?
டேய், அவன் பேசுறத பார்த்தா சொன்ன மாதிரி முடிச்சிடான் போல இருக்குடா.
முடிச்சிருவான்டா அவன், கன்னிராசிக்காரன்.
வாங்க சார், என்ன சார் வேணும்?
இந்த கார்டில் இருக்க அட்ரஸ் இதுதானே?
ஆமாம், இதான்.
ஒரு ஆர்டர் கொடுக்கணுமே.
அப்படியா? மேனேஜர் உள்ளே இருக்காரு, நீங்கள் அவரை பாருங்க, மற்றதெல்லாம் அவர் சொல்லுவார்.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், உட்காருங்க சார். என்ன விஷயம் சொல்லுங்க.
ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட பேசணும். உங்களை தவிர வேற யாரும் இங்கே இல்லையே.
தம்பி, ரெண்டு டீ சொல்லுப்பா.
ஆ சரிங்க சார்.
சொல்லுங்க.
என் ஃப்ரெண்டு திருப்பதியிலேருந்து வந்திருந்தான். அவன் அங்கே எலெக்ஷனில் நிற்கிறான். அவனுக்கு டோர் ஸ்லிப்பு நீங்கள் தான் அடிச்சு கொடுத்துருக்கீங்க. அதில் இந்த ஆலோகிராம் போடுறதுல நீங்கள் தான் ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டு, யாருமே டவுட் படாத அளவுக்கு போட்டு கொடுப்பீங்கன்னு சொன்னான். அவன் தான் இந்த விசிட்டிங் கார்டையும் கொடுத்து அமிச்சான். ஞாபகம் இருக்கா? அதனால
டமால். இன்னொரு வாட்டி இடி பார்ப்போம். டமால். சாக்லேட் வேணுமா? சாக்லேட் பசிக்கலையா உங்களுக்கு? பசிக்கல? அதுவும் எனக்கு தான். டமால் டமால். அப்பா வண்டியும் டயர்ட் ஆயிடுச்சு, நீங்களும் டயர்ட் ஆயிட்டீங்க. இந்தாங்க சாக்லேட் சாப்பிடுங்க. சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்க. நல்லா இருக்கா? கீழே விழாம சாப்பிடுங்க.
தம்பி லட்சு, லட்சுமணா குட்டி, பெரியப்பா என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாரு. இந்தா சாக்லேட். என்ன நான் வாங்கிட்டு வந்த சாக்லேட் மாதிரி நீ வச்சிருக்க? யார் தங்க வாங்கி கொடுத்தா? என் தங்க லட்சுமணா, யார் சாமி வாங்கி கொடுத்தா? யாரு?
அப்பா.
ஓ அப்பாவா? ஏண்டா நீ என் பையனுக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்த?
எனக்கு வேற வேலை இல்லை, நான் வாங்கி கொடுக்கல. பக்கத்து வீட்டு கனகாக்கா வாங்கி கொடுத்துருப்பாங்க.
ஏண்டா டேய், அந்த அம்மா ஊருக்கு போய் 7 நாள் ஆகுது, இல்லாதவங்க எப்பறம் வாங்கி கொடுப்பாங்க?
அது ஊருக்கு போயிட்டாங்களா அவங்க? அப்போ ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி வாங்கி கொடுத்துட்டு போயிருப்பாங்க.
எப்படி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அந்த பொம்பளை பையனுக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்துட்டு ஊருக்கு போயிட்டாளாக்கு?
ம்.
ஏன்டா ஏன்டா போய் சொல்ற? அடே உங்க ஒப்பனை மாதிரியே நீ ரெண்டு கெட்டானா இருக்காத, எதையுமே வெளிப்படையா தைரியமா பேச. என்ன
அண்ணே, அதுக்கே நான் அவனை அடிக்கிறேன்? நான் தான் வாங்கி கொடுத்த சாக்லேட்டை.
நீ தானே வாங்கி கொடுத்த. ஏடா குழந்தைக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்தது நல்ல விஷயம் தானே, அதை ஏன்டா மறைக்கிற? டேய், இதை கேட்கறப்ப எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இந்த விஷயம் மட்டும் கீதாவுக்கு தெரிஞ்சது அப்படியே உன்னை தெய்வமா கும்பிடுவாடா.
வேணாம் வேணாம், அவட்டெல்லாம் சொல்ல வேணாம், நமக்குள்ளே இருக்கட்டும்.
ஏன்டா தம்பி இதுல மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு?
இல்லைண்ணே, இந்த சந்தோஷத்தை அவ்வளோ சீக்கிரம் சொல்ல வேணாம் கீதா கிட்ட. எப்படியும் ஒரு 10 நாள் கழிச்சு இவனுக்கு பிறந்த நாள் வரப்போகுது. அப்போ சஸ்பென்ஸாக த்ரில்லிங்காக சொல்லிக்கலாமா விட்ட?
அட மடையா மடையா, இது குடும்பம் நடத்துற இடம்டா, அதுல போய் சஸ்பென்ஸ் த்ரில்லுன்னு இருக்க. அது சரி, நீ திருந்தனதே ஒரு திகிலா தான் இருக்கு. லட்சுமணா, லட்சோ, இந்தா சாக்லேட், இந்தா வாய் தர, இந்தா சாப்பிடு.
அண்ணே, ஏன்னா சாப்பிடு சாப்பிடுன்னு ஃபோர்ஸ் பண்ணுறானே, பிடிச்சா சாப்பிட மாட்டானா அவன்?
ஏன் ஊருக்கு போன கணக்கா திரும்பி வந்து கொடுத்தா தான் சாப்பிடுவானாக்கு. போடா, இந்தாடா லட்சுமணா, பெரியப்பா கொடுக்குற சாப்பிடு. ஆ அட வாய தர.
ஆஹா, அவன் நான் கொடுத்தா தான் சாப்பிடுவான். இந்தாடா செல்லம், சாப்பிடு.
மா, அம்மா, மா,
ராஜா, எப்படிப்பா இருக்க? நந்தினி எப்படி இருக்கா?
நான் நல்லா தான் இருக்கேன். ஏமா ராத்திரி நேரம் கதவை திறந்து வச்சுட்டு உள்ள என்ன பண்ணிட்டு இருக்க? கதவை சாத்திட்டு வேலையை பார்க்க வேண்டியதானே? ஏதாவது திருடங்கிறவன் வந்துட்டானே என்ன பண்ண முடியும்?
இந்த வீட்டுக்கு எந்த திருடன் வரப்போறான்? நீ வேற.
இப்ப நான் வந்துட்டேன்ல.
நீ என் புள்ளடா. உக்காரு, காஃபி எதாவது எடுத்துட்டு வரட்டுமா?
அதெல்லாம் வேணாம், நீ முதல்ல வந்து உட்கார். ஆமா, இன்னும் தங்கச்சி ஆபீஸ்லேருந்து வரலையா?
அவ வரத்துக்கு ராத்திரி 11 மணி ஆகும். முதல்ல எல்லாம் ஆபீஸ்ல மட்டும்தான் வேலை. இப்ப தேர்தலில் வேற நிக்கிறாளா, அலைஞ்சு திரிஞ்சு ஓன்னு வருவா. ஒழுங்கா சாப்பிட்றதும் இல்ல. நமக்கு எதுக்குமா இந்த வம்புன்னு சொல்லி கூட பார்த்தேன், அவ கேக்குற மாதிரி இல்ல.
ஏமாமோ, தங்கச்சி சேம்பர் எலெக்ஷன்ல ஜெயிச்சுட்டா அப்புறம் கம்பெனி பெரிய லெவலுக்கு போயிடும். அதனால தங்கச்சி கஷ்டப்படுறதுல தப்பு இல்லை.
அதெல்லாம் சரிதான்டா. அந்த மூலி அலங்காரி கவிதா தேர்தலில் நிக்கிறாளாமே. காஞ்சனா எங்க போனாலும் துரத்தி துரத்தி வந்துகிட்டே இருக்கா. அவளால காஞ்சனாவுக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாதுன்னு தான் பயமா இருக்குடா.
நீ பயப்படுறதுலயும் ஒரு நியாயம் இருக்கு. தப்பி தவறி அந்த செம்பட்ட தலைக்காரி கவிதா ஜெயிச்சுட்டா கம்பெனியை மட்டுமல்ல நம்ம காஞ்சனாவையே ஒன்னும் இல்லாம ஆக்கிடுவா.
டேய், நான் ஏற்கனவே பயந்து போய் உக்காந்துட்டு இருக்கேன், நீ வேற பயமுறுத்துற.
ஆட சும்மா சொன்னம்மா, ஆ ஒரு வெத்து வேட்டு டூபா கூறு.
என்னமோடா, நாளை காலையில மொத வேலைய மாயமா பார்த்துட்டு வந்தாதான் எனக்கு நிம்மதி.
அத முதல்ல பண்ணு. அம்மாவை நானும் விசாரிச்சேன்னு சொல்லு.
ம்.
ஆமா, எங்க என் மருமக?
அவ மேல உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்கா.
இரு, நான் போய் பாட்டு வரேன்.
டேய், அவ இங்க உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ணா நான் என்னமோ அவளை தொந்தரவு பண்ணுவேன்னு நினைச்சு மேல போய் உட்காந்துட்டு இருக்கா. நீ போய் வளவளன்னு பேசிட்டு இருக்காத.
எது நான் வளவலன்னு பேசுறேனா? நீ போதுமா.
சரிடா, நீ போய் பார்த்துட்டு நான் அதுக்குள்ள சாப்பாடு ரெடி பண்றேன்.
எப்பப்பா ராத்திரியில சோறு சோறு, ஒரு ராத்திரியாவது டிப்பனை பண்ணுமா.
சரிடா, போடா.
சுவாதி தங்கம்.
உட்காருங்க madam.
Thank you sir.
என்னை சேர்மேனா தேர்ந்தெடுத்த உங்க எல்லாருக்கும் என்னோட ஆத்மார்த்தமான நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
மேடம், நம்ம மெம்பர்ஸோட ஓட்டுகள் எல்லாத்தையும் வாங்கி மாபெரும் வெற்றி அடைஞ்சிருக்கீங்க. உங்களுக்கு எதிராக நடந்த சதிகள் எல்லாம் தோத்து போச்சு. நீங்க தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த நாள்ல இருந்து சேம்பருக்கே பொற்காலம்தான்.
உங்க அளவுக்கு இல்லைனாலும் என்னால முடிஞ்ச சர்வீஸை நான் இங்க செய்வேன்.
இந்த தேர்தல் செல்லாது. இதை நான் எதிர்க்கிறேன். நீங்க எல்லாரும் சேர்ந்து என்ன மோசம் பண்றீங்களா? ரீ எலெக்ஷன் நடத்தணும்.
இந்தாம்மா, இது என்ன சந்தை கடையா என்ன? வாய்க்கு வந்து எப்படி பேசுறீங்க? இது சேம்பர்.
யோ, நீ சும்மாரியா, எனக்கு எல்லாம் தெரியும்.
மைண்ட் your words, கொஞ்சமாவது நாகரிகமாக நடந்துக்கோங்க.
இவங்க சும்மா விடக்கூடாது சார். இவங்க மேல ஆக்ஷன் எடுத்து ரெட் கார்டு கொடுக்கணும்.
இனிமே இந்த அம்மா உள்ள விடாதீங்க சார்.
நீ யாரு அதை சொல்றதுக்கு?
Shut up.
You shut up.
யார் வாய் மூடணுங்கிறது இப்போ தெரியும். மேடம், இது இந்த அம்மா தயார் பண்ண போலி MBA certificate. Sikkim யூனிவர்சிட்டியிலேருந்து லெட்டர் கொடுத்துருக்காங்க. என்ன பார்க்குறீங்க? எப்படியாவது பதவிக்கு வரணும்னு போலீஸ் சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கி கொடுத்ததை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். இந்த மாதிரி எந்த ஸ்டூடெண்ட்டுக்கும் நாங்கள் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணலன்னு சொல்லி சிக்கிம் யூனிவர்சிட்டிலேருந்து லெட்டர் கொடுத்துருக்காங்க.
ஏமா, சதி பண்ணது நீ, மோசடி பண்ணது நீ, இதுல தேர்தலில் மோசடின்னு நீ சொல்றியா?
மேடம், இந்த அம்மா பண்ணது பெரிய கிரைம். இவங்களை சேம்பரை விட்டே நீக்கிடணும். நீக்கிறது மட்டும் இல்லாம நீங்க நினைச்சா இவங்க ஜெயிலுக்கே அனுப்பலாம்.
நான் பொறுப்புக்கு வந்ததே ஆக்கப்பூர்வமான சில நல்ல விஷயங்களை செய்யறதுக்காகத்தான். அதை விட்டுட்டு பாவம் நான் எதுக்கு இவங்களை ஜெயிலுக்கு அனுப்பணும்? என்ன இருந்தாலும் இவங்க நம்ம மெம்பர், நம்மள ஒருத்தர். என்னமோ எலெக்ஷன்ல ஜெயிக்கணுங்கிற வெறியில இப்படி ஒரு தப்பு செஞ்சிருக்காங்க. நம்ம மெம்பரே இப்படி ஒரு தப்பு பண்ணிருக்காங்கன்ற விஷயம் வெளியில தெரிஞ்சா அது நமக்கு தான் அசிங்கம். விட்டுருவோம்.
பாத்தியாம்மா மேடம் எவ்வளவு பெருந்தன்மையா இருக்காங்கன்னு. நீங்க அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேளுங்க.
ஐயோ ஐயோ, என்ன சார்? நோ நோ நோ, என்ன சார் இதெல்லாம்? சேச்சே, இதெல்லாம் ரொம்ப தப்பு. இங்க பாருங்க, இங்கெல்லாம் நம்ம எல்லாரும் ஒண்ணு. நமக்குள்ள எந்த ஒரு வேறுபாடுகளும் இருக்கக்கூடாது. இந்த தலைவர் உறுப்பினர் எல்லாம் பதவியில தானே தவிர மனுஷங்கள்ல இல்ல. ஜெயிச்சவங்க கிட்ட எல்லாம் தோத்தவங்க அடிமையா இருக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் அரக்கத்தனம் சார். எனக்கு இவங்க மேல கோவம் எல்லாம் ஒண்ணும் இல்ல. உண்மையை சொல்லணும்னா இவங்களை பார்த்தா எனக்கு பரிதாபமா தான் இருக்கு. தோல்வியோட நிக்கிற ஒருத்தரை நாம மேலும் மேலும் புண்படுத்தக்கூடாது. அதுலயும் இந்த மாதிரி சந்தோஷமான நேரத்துல பாவம் அவங்க மனசை ஏன் புண்ணாக்கணும்?
நம்ம யாரையும் காயப்படுத்த வேண்டாம் சார், ப்ளீஸ்.
என்ன மன்னிச்சிடு காஞ்சனா. உன்னோட பெருந்தன்மையை புரிஞ்சுக்காம நான் தப்பு பண்ணிட்டேன். உதச்சவனோட கால் வலிக்குமேன்னு நினைக்கிற உன்னோட உயர்ந்த குணத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன். செத்தாலும் உன் அளவுக்கு பெருந்தன்மை எனக்கு வரவே வராது. என்ன மன்னிச்சிட்டேன்னு சொல்லு காஞ்சனா, ப்ளீஸ்.
ஏய், என்ன இது? சுமார் சுமார் அழாத. இங்க பாரு, இங்க பாரு. இனிமே இந்த மாதிரி தப்பெல்லாம் செய்யாத. நீ எப்பவுமே திருந்தி சந்தோஷமா வாழணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். உன் தப்பையெல்லாம் திருத்திக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு தப்பு செய்யாம வாழப்பாரு.
காஞ்சனா, நீ இந்த எலெக்ஷன்ல மட்டும் இல்ல, வாழ்க்கையிலேயே ஜெயிச்சிட்ட. நீ நீதான், நான் நான் தான். என்ன மன்னிப்பியா காஞ்சனா?
மன்னிச்சிட்டேன், போதுமா?
நிஜமா?
அதுக்கு சர்டிபிகேட் வேணுமா?
ஐயோ, எனக்கு எந்த சர்டிபிகேட்டும் வேண்டாம்.
இதுதான் நீ வாங்கின போலீஸ் சர்டிபிகேட். அது போலின்னு யூனிவர்சிட்டியில கொடுத்த லெட்டர்.
நான் தான் எனக்கு எந்த சர்டிபிகேட்டும் வேண்டான்னு சொல்றேனே.
அதத்தான் உன் கையால கிழிச்சு போடுங்கிறேன். ம். குட். ஹலோ சார், வணக்கம். நான் காஞ்சனா பேசுறேன். உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். இல்ல, நானே வரேன். அதான் போன தடவை லாஸ்ட் டைம் மீட் பண்ணோமே, அங்கேயே மீட் பண்ணுவோம். நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல அங்க இருக்கேன். Okay, bye.
வணக்கம் மேடம்.
வாங்க வாங்க.
ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பிச்சிருந்தீங்கன்னா நானே உங்களை நேரில் வந்து ஆஃபீஸில் பார்த்துருப்பேன். இவ்வளோ தூரம் நீங்கள் வரணுமா?
நன்றி சொல்ல வேண்டியவன் நான். உங்களை கூப்பிட்டு அனுப்பிச்சு அதை சொல்லலாமா? நான் உங்களை பார்த்து சொன்னாதான் மரியாதையா இருக்கும்.
எதுக்கு நன்றி சொல்லணும்னு நினைக்கிறீங்க? நான் நியாயம் ஜெயிக்கணும்னு நினச்சேன், அவ்வளோதான்.
எனக்கு தெரியாம அவ MBA முடிச்சிருப்பாளோன்னு எனக்கு சந்தேகமே வந்துடுச்சு Tamil. என்ன சாமர்த்தியம் பாருங்க அவ. சிக்கிம் யூனிவர்சிட்டியில படிக்காமலேயே போலியா சர்டிபிகேட்டை தயார் பண்ணிருப்பா. பட் நீங்க மட்டும் அங்கிருந்து லெட்டர் வாங்கி அதை கண்டுபிடிக்கலனா இந்த மெம்பர்ஸ் 6 பேரும் அவளுக்கு ஓட்டு போட்டு பிரசிடென்ட்டா தேர்ந்தெடுத்திருப்பாங்க.
அது நடக்கக்கூடாதுன்னு தானே நான் இவ்வளவும் பண்ணேன்.
யூனிவர்சிட்டியிலேருந்து நீங்க வாங்கிட்டு வந்த லெட்டரை பார்த்துட்டு தான் இதுக்கப்புறமா அவளுக்கு ஓட்டு போட்டா நமக்கு ப்ராப்ளம் ஆயிடுமேன்னு அவகிட்ட காசு வாங்கினாங்களே, அவங்க பயந்து பின் வாங்கினாங்க.
நான் அந்த மாதிரி பண்ணலைன்னா ஓட்டு போட்டு உங்களை சேம்பர் தலைவராக தேர்ந்தெடுத்திருப்பாங்களா?
ஆமா Tamil, அவ போலீஸ் சர்டிபிகேட் ரெடி பண்ண விஷயம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
எனக்கு கூட தெரியாது மேடம். நான் கூட படிச்சிருப்பாங்கன்னு தான் நினச்சேன். அவங்க கெட்ட நேரம் பாருங்க, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் திருப்பதியிலேருந்து என்னை பார்க்க வந்திருந்தான். அவன் திருப்பதியில் கவுன்சிலர் எலெக்ஷனுக்கு நிற்கிறானா.
ஓ
டோர் ஸ்லிப் படிக்கிறதுக்காக பர்டிகுலராக ஒரு ப்ரெஸ்ஸை தேடி மெட்ராஸ்க்கு வந்திருந்தான். அவன் தான் சொன்னான் அந்த ப்ரெஸ்ஸில் டூப்ளிகேட் சர்டிஃபிகேட்லாம் அடித்து இஷ்யூ பண்ணுறாங்கன்னு.
My God.
நான் நேரடியாக அந்த ப்ரெஸ்ஸுக்கு போய் பேசுகிற விதத்தில் பேசி அவனுங்க வாயாலேயே உண்மையை வர வச்சேன். அவனுங்க இவங்களுக்கு டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் அடிச்சு கொடுத்த விஷயத்தை ஒத்துக்கிட்டானுங்க. அதுக்கு அப்புறம் தான் சிக்கிம் போய் யூனிவர்சிட்டியில் லெட்டர் வாங்கிக்கிட்டு இங்கே வந்து ப்ரொடியூஸ் பண்ணேன். இல்லாட்டி நீங்களும் தோத்துருப்பீங்க, நியாயமும் தோத்துருக்கும்.
அதுக்கு தான் நன்றி சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
நோ, நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். நீங்கள் தலைவராக ஜெயிச்சிருக்கீங்க, அதுக்கு நானும் ஒரு சின்ன உதவி செஞ்சுருக்கேன். அந்த வகையில் எங்கள் அண்ணனோட ஆத்மா சாந்தி அடையும்.
பல தடவை நீங்க என்கிட்ட உங்க அண்ணனை பத்தி சொல்லியிருக்கீங்க. ஆனா அவர் யார் என்னங்கிற விவரம் மட்டும் சொல்லலையே. யார் உங்க அண்ணன், என்ன விஷயம்னு சொல்லுங்க.
நேரம் வரும்போது கண்டிப்பாக தெரிஞ்சுப்பீங்க. நிச்சயமாக நான் சொல்வேன். இப்போதைக்கு நான் போயிட்டு வரேன் மேடம். Thank you.
ம்.
மேடம், எனக்கு என்ன தோணுதுன்னா,
போதும், உங்களுக்கு தோணுனது எல்லாம் போதும். அதை கேட்டு நான் ஏமாந்ததும் போதும்.
மேடம், அவருக்கு என்ன தோணுதுதான் கொஞ்சம் கேட்டுருங்களேன். அப்பதான் மேற்கொண்டு அசம்பாவிதம் நடக்காமல் தடுக்க முடியும்.
மேடம் அவசரப்படாமல் நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. நீங்கள் போலீஸ் சர்டிஃபிகேட் தயாரித்த ரகசியத்தை கண்டுபிடிச்சி சிக்கிம் யூனிவர்சிட்டிக்கு போய் லெட்டர் வாங்கிட்டு வந்து நீங்கள் தலைவியே ஆகாமல் தடுத்தது யார் தெரியுமா? காஞ்சனாவுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர்.